மதிப்பிற்குரிய மாநில துணைத் தலைவர் அன்பிற்குரிய கருநாகராஜ் அவர்களே, மதிப்பிற்குரிய சென்னை மாநகர முன்னாள் மேயர், மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயலாளரான அன்பிற்குரிய கராத்தே தியாகராஜன் அவர்களே,
பிரசாத்.
அன்பிற்குரிய பிரசாத் அவர்களே, வெங்கட நாயக்கர் அவர்களே, டாக்டர் அவர்களே,
மைக் வேண்டாம், மைக். அந்த மைக் டவுன் பண்ணிட்டு கொஞ்சம் சத்தமா பேசு.
உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். பாரத பிரதமர் மாண்புமிகு நேருஜி பாரத பிரதமர் மாண்புமிகு மோடிஜி அவர்கள் பத்தொம்போதாம் தேதி சென்னை வருவதை குறித்து தான் இந்த ப்ரெஸ் மீட் நடத்தி கொண்டிருக்கிறோம். அவர்கள் சென்னை ஏர்போர்ட்டிலே இறங்கி பிறகு ஐஎன்எஸ் ஐஎன்எஸ் அடையார் ஹெலிகாப்டர் மூலமாக வந்து அங்கிருந்து பல்லவன் சாலை வழியாக நேரு ஸ்டேடியத்துக்கு சென்று அந்த விழாவிலே கலந்து கொள்ள வருகை புரிய இருக்கின்றார்கள்.
சடையர்.
அது சமயம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சென்னையில் இருப்பவர்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் லட்சோப லட்சோப தொண்டர்கள் பாரத பிரதமர் மாண்புமிகு மோடிஜி அவர்களை வரவே வரவேற்பதற்காக எல்லா ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்கின்றது.
இல்லை இல்லை
பொதுமக்களும் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். இதை முடித்து கொண்டு மறுநாள் ஸ்ரீரங்க ரங்கநாதர் அவர்களை தரிசிக்கவும் ராமேஸ்வரம் செல்லவும் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கிறது.
சார், எந்த மாதிரியான ஏற்பாடுகள் ரெடி?
ஏற்பாடுகள் சிறப்பான பிரம்மாண்டமான வரவேற்பு, இதுவரை இல்லாத அளவிற்கு பெரிய அளவில் வரவேற்பு பிரதமருக்கு வழங்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கிறது.
ப்ரெஸ் வந்து எப்போ சார் கூட்டின்னு போவீங்க? உங்க சார்பாக கூட்டின்னு போறாங்களா இல்லை
எ எங்கே கூட்டி போகிறது?
இதுக்கு சார், நம்ம நேரு உள்விளையாட்டு அரங்கத்துக்கு?
ஏன் ப்ரெஸ் பீப்புள் உங்களை யாரும் அவாய்ட் பண்ண மாட்டாங்களே? நீங்கள் உங்களுக்கு பாஸ் கொடுத்துருவாங்கல்ல பிரதமர்.
அந்த பாஸ் வந்து நீங்க கொடுக்குறீங்களா இல்லை மாநில அரசு கொடுக்குறீங்களா?
மாநில அரசு நிகழ்ச்சி, மாநில அரசு will take all the care.
Press வந்து அங்கே பிஐபி மூலயமா நேற்று நடந்த மீட்டிங்கில் டிசைட் பண்ணது. அந்த ஸ்டே எஸ்டிஏடி மெம்பர் செக்ரட்டரியும் பிஐபி மூலயமா அக்ரெடிஷன் கார்டு உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் பாஸு. அந்த டைரெக்டாக அந்த டெலிகாஸ்ட்டுக்கு வந்து தூர்தர்ஷன் ஃபீடிங் கொடுக்குறாங்க. உங்கள் கேமராவில் லைவ் அந்த ஐபேக் மட்டும் அலோவ் பண்ண மாட்டாங்க. கேமரா ப்ளஸ் அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் அந்த வீடியோ கேமரா மட்டும் அலோவ் பண்ண. அது ரிப்போர்ட்டர்ஸ் வந்து நேற்று டிசைட் பண்ணிக்கிறாங்க. ப்ளஸ் நேற்று டிசைட் பண்ணது. பாக்கி டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் அவங்க மெ மெம்பர் செக்ரட்டரியும் அப்புறம் பிஐபி மூலியமாக உங்களுக்கு அழைப்பு வரும். அதுக்கு முறையான அழைப்பு வரும்.
இங்க ஏதாவது இப்போ பார்ட்டி ஆஃபீஸ்க்கு ஏதாவது வர ஐடியா இருக்கா?
வேறு ஒரு நிமிஷம்.
இங்க ஏதாவது வராரா?
அதாவது இது சென்னைக்கு மட்டுமான வரவேற்பு தான். அதே நாளில் அடுத்தடுத்து ஸ்ரீரங்கத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் பாரத பிரதமர் போவதாக தகவல் வந்திருக்கிறது. இது சென்னைக்கான வரவேற்பு. சென்னை சென்னை சுற்றில் இருக்கிற காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம் மட்டும் இங்கே வருவார்கள். மற்ற மாவட்டத்தில் இங்கே வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. மிக பிரம்மாண்டமான வரவேற்பு. அவர் வருகிற வழியிலெல்லாம் கலை நிகழ்ச்சிகள், அயோத்தி புதிதாக அமைக்கப்பட்ட ராமர் கோயிலுடைய வடிவமைப்பு, அதற்கு கீழே நூற்றுக்கணக்கான பெண்கள் இருந்து அந்த அர்ச்சனை செய்வது, அந்த பஜனைகள் பாடுவது, ஸ்ரீராம ஜெயம் பாடுவது போன்ற நிகழ்ச்சி, பல தமிழக கலை கலை கலாச்சாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய சிறப்பான நிகழ்ச்சிகள்லாம் அங்கே இடம்பெற இருக்கிறது. நேப்பியர் பாலத்திலிருந்து வழிநடுக சிவானந்த சாலை முழுவதும் வரவேற்பு இருக்கும். அதற்கடுத்து பல்லவன் சாலையிலும் வரவேற்பு இருக்கும். பாரத பிரதமர்கள் நிகழ்ச்சி முடித்துவிட்டு மறுபடியும் சென்னையிலே தங்குவதாக தெரிவிக்கிறது. அதை பற்றிய தகவல் நாளைக்கு உங்களுக்கு உறுதியாக வரும். இந்த மிக எழுச்சியான ஒரு வரவேற்பு. பாரத பிரதமர் அவர்கள் இந்த ஆண்டு தொடக்கத்தில் முதல் நிகழ்ச்சியாக தமிழகத்துக்கு தான் வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் முதல் நிகழ்ச்சியாக தமிழகத்திற்கு திருச்சிக்கு தான் வந்தார். அதே போன்று அங்கே பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலும் திருச்சி விமான நிலையத்தினுடைய விரிவாக்க புதிய விமான நிலைய தொடக்க விழாவிலும் அவர் கலந்து கொண்டார். அடுத்து உலகமே எதிர்பார்க்கக்கூடிய ஐநூறு ஆண்டுகள் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு ஏற்கனவே இருந்த கோவில் மாற்றப்பட்டு மறுபடியும் அங்கே வேறு அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் அங்கே உருவாக்கப்பட்டது. திருப்பி உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே மறுபடியும் அங்கே அயோத்தியில் கட்டப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடங்கி வைக்கிற அந்த விழாவிலே பிரதிஷ்டை செய்கிற நிகழ்ச்சிக்கு முன்பாக தமிழகத்துக்கும் அங்கே இருக்கிற ராமருக்கும் இருக்க தொடர்பு, ஸ்ரீராமருடைய குலதெய்வம் இங்கே இருக்கிற ஸ்ரீரங்க அரங்கநாத பெருமாள் அவர்கள்தான் அவருடைய குலதெய்வம் என்பதையும் பாரத பிரதமர் தெரிந்து அறிந்து அவர் இங்கே வந்து விட்டு ராமேஸ்வரம் வந்து விட்டு நேரடியாக அயோத்தியாவிலே சென்று கும்பாபிஷேகத்தை நடத்தி வைக்க இருக்கிறார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது தமிழகத்திற்கு கிடைத்த பெருமை. வழக்கம் போல் செங்கோல் நிறுவியதிலிருந்து ஆண்டின் முதல் நிகழ்ச்சியாக தமிழகத்துக்கு வருகை தந்ததிலிருந்து அவரே பேசுகிற பொழுது நான் எங்கே சென்றாலும் தமிழகத்தினுடைய நினைவும் தமிழ் மொழியினுடைய நினைவும் தான் என்னை மிகவும் ஆக்கிரமித்திருக்கிறது என்று நமது பாரத பிரதமர் அவர்களே பலமுறை தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இன்றைக்கு அயோத்தி கும்பாபிஷேகத்திற்கு முன்பாகவும் தமிழகத்திற்கு வந்து தமிழகத்திலிருந்து தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி, ஒரு கலாச்சாரம் மிக்க பூமி. இங்கேருந்து தான் இந்த ஆன்மீகம் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது, இந்த இந்து ஆன்மீகம் பரவி இருக்கிறது என்ற அடிப்படையில் நாமெல்லாம் பெருமைப்படக்கூடிய வகையிலே பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வந்துவிட்டு நேராக அயோத்தி செல்வது ஒரு மற்றொரு பெருமை. அப்படி வரக்கூடிய தலைவருக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பை இங்கே இருக்கிற தலைவர்களும் மாவட்ட தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஏற்பாடு செய்து வருகிறோம். சிவானந்த சாலை, பல்லவன் சாலை முழுவதும் கட்சியினுடைய தொண்டர்கள் நிரம்பி வழிந்து அவரை வரவேற்க வேண்டும், மலர் தூவி வரவேற்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். மற்ற மாவட்டத்தினர் இங்கே வர வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஸ்ரீரங்கம் செல்கிறார், ராமேஸ்வரம் செல்கிறார், அந்த நடுப்பகுதியில் இருக்கிறவர்கள் அங்கே இருப்பார்கள், தென் மாவட்டத்தில் இருப்பவர் ராமேஸ்வரத்தில் இருப்பார், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் மட்டும் பொதுமக்களோடு இணைந்து பாரத பிரதமருக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான வரவேற்பை அளிக்க இருக்கிறார்.
சார், திருச்சிக்கு கோவிலுக்கு போறாருன்னீங்க. இப்ப ராமேஸ்வரமும் அங்க கோவில் தான் போறாரா?
கோயில் தம்பம்
கோவிலுக்கு தான்.
வேறு எது இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்டீங்க உள்ளூர் விளையாட்டு அரங்கில் open ground, open ground அது வந்து உள் விளையாட்டு அரங்கம் இல்லை, ஓப்பன் கிரவுண்டு.
Football stadium.
ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் மாணவர்களுக்கு அங்கே அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அரசியல் நிகழ்ச்சியாக அது இல்லாமல் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கேலரியிலே பாதி மறைத்து விட்டார்கள். பாதி மறைத்து அங்கே ஸ்டேஜ் அமைக்கப்பட்டு மிகப்பெரிய கலை நிகழ்ச்சிகள் அங்கே இடம்பெறுகிறது. அது பாரத பிரதமர் உட்பட முதலமைச்சர் உட்பட அங்கே இருக்கிற தலைவர்கள் அதை பார்க்கிற வாய்ப்பு இருக்கிறது. மத்தியிலிருந்து மத்திய அமைச்சர்கள் வர இருக்கிறார்கள், எங்கள் மாநில தலைவர்கள்லாம் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த இடம் தவிர மற்ற இடங்களில் எல்லாமே மாணவர்கள் அமர்வதற்கான வாய்ப்பும், அதில் பாதி பகுதி முழுக்க ஸ்டேஜ் அமைத்து கலை நிகழ்ச்சிகள் நட இடம்பெறுவதாக சொல்லியிருக்கிறார்கள். இன்று மாலை நாங்கள் எல்லாம் சேர்ந்து காவல்துறை அதிகாரியோடு பேசிய பிறகுதான் மற்ற இது விவரங்கள் தெரிய வரும்.
பிரைம் மினிஸ்டர், மினிஸ்டர்ஸ்லாம் அடிக்கடி இப்போ அஹ், தமிழ்நாடு வந்துகிட்டே இருக்காங்க. வர எலெக்ஷன்ல இதனோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்னு ஒரு ஐடியா?
இல்லை, நீங்கள் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால அந்த கேள்வி கேட்குறீங்க. அவங்க இந்தியா பூரா போயிட்டுருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் அல்ல, இந்தியா முழுவதும் போகிறது கடமை தானே. அமைச்சர்களும் எம்பிக்களும் மக்களை சந்திக்கணும், மக்களுக்கான திட்டங்களை தொடங்கி வைக்கணும். நேற்று கொச்சினில் நாலாயிரம் கோடிக்கு தொடங்கி வைக்கிறாங்க, கொச்சின் போயிட்டு வர்றாங்க, திருச்சூர் போனாங்க. இன்றைக்கி அவர் சுரேஷ் கோபி அவருடைய திருமணத்தில் இல்லை திருமணத்தில் கலந்துக்கிறாங்க, திருப்பி இங்கே வர்றாங்க. மத்திய அமைச்சர் முருகன்ஜி அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர், அடிக்கடி வந்து பல திட்டங்களை தொடங்கி வைக்கிறாங்க. அவங்களும் இங்கே இருக்கிற தேர்தல் பணிகளையும் ஈடுபடுறாங்க. இப்படி பல அமைச்சர்கள் பல பகுதியில் மத்திய அரசுடைய திட்டங்களை அவங்க சுமந்து சென்று மக்களுக்கு அது சரியாக போய் சேருகிறதா என்று பார்க்கிற பணிகளிலெல்லாம் மத்திய அமைச்சர் இருக்கத்தான் செய்வார்கள். இது நீங்கள் நினைப்பது போல அவருக்கு பாஜக நிர்வாக கட்சி பாஜக கட்சியினுடைய நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் வருவதில்லை, தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகிற பல நிகழ்ச்சிகளில் மத்திய அமைச்சர்கள் கலந்து கொள்கிறாங்க. நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, பியூஷ் கோயல் வர்றாங்க, நிர்மலா சீதாராமன் அம்மா வர்றாங்க, ராஜீவ் சந்திரசேகர் வர்றாங்க. கவர்மெண்ட்டோட ப்ரோக்ராம் என்ன இருக்குது அதுலெல்லாம் கலந்துட்டு எங்களுக்கு டைம் இருந்தால் தான் எங்களை சந்திக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. மக்களை சந்திக்க வேண்டும், மக்களுக்கான திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் பாரத பிரதமர் எங்களுடைய அமைச்சர்களுக்கு வலியுறுத்தியதாக நாம் தெரிகிறோம்.
எலெக்ஷன் ஒர்க்லாம் எப்போ ஸ்டார்ட் நீங்க
எலெக்ஷன் ஒர்க்கை நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் ஒர்க்கில் தான் இருக்கோம், ஆன் ஒர்க். இந்த ரெண்டு நாள் இடைவெளி வந்து பிரதமருக்காக நாங்கள் அந்த பணியில் இருக்கோம். மற்றபடி எல்லா முப்பத்தொம்போது தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்களை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். அந்த பொறுப்பாளர்களுக்கு உடன் இணை இணை பொறுப்பாளர்கள், இணை அமைப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள்லாம் சேர்ந்து தொகுதி பணிகளில் வேலையை தொடங்கியாச்சு. நாங்கள் வேலையை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. தேர்தல் ஒன்று தான் எதிர்பார்ப்பு. அதை நோக்கி நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம்.
சார், மக்களுக்காக பிரதமர் வந்து ஒரு குறிப்பிட்ட வழிபாடு வழிபாடு தலத்துக்கு மட்டும் தான் போறாரு. இது மற்ற சமூகத்து மற்ற மதத்தினரிடையே கேள்வி எழாதா? எல்லா எல்லா ஃபேமஸான இடத்துக்கும் வர முடியாது அப்படின்னு.
இல்லை, நிச்சயம் வருவார். ஆஜ்மீர் நீங்கள் ஒவ்வொரு தர்காவில் போய் அந்த மலர் படுக்கை கொடுக்குறாங்க. பிரதமருடைய இல்லத்திற்கு பிரதமர் குடும்பத்தினர் கூட போனதாக நான் படித்ததில்லை. ஆனால் கடந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இஸ்லாமிய குழந்தைகளையும் இஸ்லாமிய பெரியவர்களையும் அழைச்சி தன்னுடைய பங்களாவில் கிறிஸ்துமஸ் கொண்டிருக்கிறாரு. கிறிஸ்தவர்கள் இந்த சமுதாயத்துக்கு, இந்த இந்திய சமுதாயத்துக்கு எந்த அளவிற்கு உழைத்திருக்கிறார்கள், கல்வியிலே அவருக்கு சேவை செய்திருக்காருன்னு பிரதமரே சொல்லியிருக்கிறார்.
இல்ல, வழிபாடு தலத்துக்கு வர்றதை பத்தி.
இல்லை, வழிபாட்டு தலத்துக்கு வர்றது அவருடைய வழிபாடுகிறதுன்னு ஒரு உரிமை இருக்குல்ல.
இல்ல, இப்ப ஸ்ரீரங்கம் இதான் சொன்னீங்க.
நம்ம நீங்கள் இல்லை, நீங்கள் திமுக தலைவர் மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. இப்போ திமுக தலைவரை நீங்கள் கேட்கலாம், நீங்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்கிறீங்களே, ரம்ஜானுக்கும் கிறிஸ்துமஸுக்கும், இல்லை ரம்ஜானுக்கும் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்கிறீங்களே, ஏங்க தீபாவளிக்கு ஒரு வாழ்த்து சொல்லக்கூடாது?
இல்ல இல்ல இல்ல, எல்லா இடத்துக்கும் போனா பிரதமர், அதனாலதான் கண்டிப்பா இங்க மக்கள் பிரஸ் மீட் மக்கள் கண்டிப்பா கேட்போம் சார்.
அடுத்த முறை நீங்கள் பார்க்கும்போது நிச்சயம் அவரை கேளுங்க. நம்ம பிரதமருக்கு நான் இப்போ சொன்னேன், கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தன்னுடைய இல்லத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாடினார். அப்படி ஒரு எண்ணம் அவருக்கு கிடையாது.
பிஜேபிக்கும்
அவருக்கு வந்து நாட்டு மக்கள் தான் முக்கியம். அவங்க எந்த மதம், எந்த ஜாதி, ராகுல் காந்தி அவர்களோட அடிக்கடி ஓபிசியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, எனக்கு அப்படிப்பட்ட ஜாதிலாம் தெரியாதுங்க, எனக்கு பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள் இவங்க தான் எங்கள் ஜாதின்னு பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறாரு.
அதுதான் சார் கேட்டேன்.
அப்படிப்பட்ட பிரதமர் இருக்கிறதுனால தான் நம்ம நாடு முன்னேறிட்டே இருக்கு.
பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் இப்போ எப்படி சார் இருக்கு?
புதுமையான கேள்வி. எங்கள் தலைவர் இந்த இடத்துல உட்காந்து தான் நான்கு தானங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரு.
என்ன சொல்கிறாரு சார்? நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறோம் சார்.
ஆமாம்,
உறவு மேம்பட்டிருக்கா இல்ல எப்படி இருக்கு?
எதிர்ப்பு அரசியல். நாங்கள் உறவுள்ள மேம்படலை, எதிர்ப்பு அரசியல் தான்.
உறவு இருந்தால் தானே மேம்படும். வேற எதுவும் கேள்வி இருக்கா?
சார், இந்த வருகையின் போது அரசியல் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் பேச்சுவார்த்தைகள் இல்ல கூட்டணி குறித்து ஏதாவது?
இல்லை, அப்படிலாம் எங்களுக்கு வரவேற்கிறது மட்டும் வேலை, அந்த வேலையை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
இருக்கு.
மற்றபடி
பிரைம் மினிஸ்டர் இந்த ராமநாதபுரத்துல நிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் சோசியல் மீடியாவில் நிறைய வருது, நிக்க போறதா? நீங்க ஏதாவது ரெக்வஸ்ட் பண்றீங்களா அப்படி ஏதாவது?
சோசியல் மீடியா சோசியல் மீடியாவில் நம்ம கையில் நம்மளே பத்திரிக்கை, நம்மளே டிவின்னு ஆயிடுச்சு நாட்டில். எனக்கு தொலைக்காட்சி பார்க்க வேண்டியதில்லை. எல்லார் கையிலையும் டிவி இருக்குது, எல்லார் கையிலையும் பேப்பர் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க இஷ்டத்துக்கு போடுறாங்க.
இல்ல, அதுல ஏதாவது ஒரு பேசிக்கா ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா அந்த போறதுனால?
இல்லை, அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட எண்ணம் இல்லை. எங்கள் தலைவர், எங்களுடைய கோர் கமிட்டி, எங்களுடைய அகில இந்திய தலைமை என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் நாங்கள் நினைக்க முடியும் தேர்தலை பொறுத்தவரை.
Okay sir.
நன்றி, வணக்கம்.